வணக்கம், இது அரசியல் பேட்டை. உதயசூரியன் உதிப்பதற்கு முன்பாகவே தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய நாள் தொடங்கிவிடுகிறது. தொடர்ந்து பல்வேறு பணிகளுக்கிடையே இருக்கக்கூடிய அவரை அரசியல் பேட்டைக்காக நிறைய கேள்விகளுடன் சந்தித்தோம். வணக்கம். நேற்றைக்கு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தீங்கண்ணே. இந்த மாதிரி நம்மை காக்கும் நா நாற்பத்தெட்டு திட்டத்தில் வந்து அதனுடைய தொகையை உயர்த்தி கொடுத்துருந்தீங்க. கூடுதலாக சில டேட்டாக்களும் சொல்லியிருந்தீங்க, பயனாளிகள் இப்போ எவ்வளோ பேர் அப்படிங்கிற மாதிரி. அது அது இந்த திட்டத்துக்கு வந்து ஏன் இந்த தொகையை உயர்த்தி கொடுத்துருக்கீங்க?
இந்த திட்டம் என்பது இந்தியாவில் முதல் தடவையாக தொடங்கப்பட்ட ஒன்று. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் விபத்துக்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு சிகிச்சை வழங்குவது என்பது இந்த திட்டத்தின் பிரதான நோக்கம். பொதுவாக விபத்துகள் நேர்ந்தால் அந்த விபத்துக்குள்ளானவர்களை மருத்துவமனைகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதில் கொஞ்சம் சட்ட சிக்கலும் இருக்குது.
ம்
பொதுவாக மனிதாபிமானம், மனிதநேயம் மக்களிடத்தில் இருந்தாலும் கூட அவங்கள அழைச்சிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்க்கும் போது ஏராளமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. காவல்துறையினர்கள், நீதிமன்றங்கள் இதெல்லாம். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுமக்கள் வெறும் அனுதாபப்பட்டுட்டு பரிதாபப்பட்டுட்டு மட்டும் போயிடுவாங்க. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தில் முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அழைச்சிட்டு வந்து மருத்துவமனையில் சேர்க்குறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபா ஊக்கத்தொகைன்னு அறிவித்தார்.
ஆமாம், பயங்கர வரவேற்பு.
இது ஒரு பிரமாதமான திட்டம். அந்த வகையில் இப்போ இந்த திட்டத்தை தொடங்கி வச்சதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் பதினெட்டாம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கினாங்க. தொடங்கும் போது இதில் வந்து ஒரு ஐநூறு ஹாட்ஸ்பாட்ஸ் எங்கெல்லாம் வந்து அதிக அளவிலான விபத்துகள் நடக்குமோ அந்த இடங்கள்ல வந்து அந்த இடங்கள் அந்த இடங்களை ஒட்டி இருக்கிற மருத்துவமனைகள், அதாவது இப்போ தமிழ்நாட்டில் வந்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் எழுநூற்றி இருபத்தி ஒரு மருத்துவமனைகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது.
ஓ, டேட்டா அடிப்படையில்.
இதில் இது தொடங்கினதுக்கு அப்புறமா இந்த த்ரீ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போது நேத்தி கூட மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இதில் பயன்பட்டிருக்காங்க.
ஓ, உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு,
மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் விபத்துகள் விபத்துகள் இதில் வந்து அதில் எல்லாருமே உயிருக்கு போராடுறாங்களான்னு சொல்ல முடியாது.
உயிராபத்து.
மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் விபத்துக்குள்ளானவர்கள் மீட்டெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஆயிரக்கணக்கான உயிர்களும் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அப்போது இதுக்காக வந்து இந்த அரசு செலவிட்டிருக்கிற தொகை சற்றொப்ப இரநூத்தி எண்பது கோடி ரூபாய். இரநூத்தி எண்பது கோடி ரூபாய். இது முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு லட்ச ரூபாய் அவங்களுக்கு அந்த விபத்துக்கான கட்டணமாக, இலவச கட்டணமாக தந்தப்படுறது.
அதாவது அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கா, கலைஞருக்கா?
இல்லை, இன்சூரன்ஸுங்கிறது வேற, அது அஞ்சு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் இருக்குது, அது வேற இருக்குது, அதெல்லாம் இல்லை.
அதான் அதான் இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லாமல் உடனடியாக.
இது வந்து இதுக்கான ஒரு பிரத்யேகமானது. ஒரு லட்ச ரூபாய் அவர் பேக்கெட்டில் எந்த காசும் இருக்காது. ரோட்டில் போகிறவங்க நடந்து போகிறவங்க காசு வச்சுருந்தா போவாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னொன்று, இந்த திட்டத்தோட சிறப்பு என்னன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மட்டும் இதில் கிடையாது. தமிழ்நாட்டை சேர்ந்த வெளி மாநிலங்கள்லேருந்து நம்ம ஆன்மீக சுற்றுலா வர்றாங்க, இல்லை சுற்றுலாக்களுக்கு வர்றாங்க, அவங்க ஏதாவது விபத்தில் நேர்ந்தாலும் அவங்களுக்குமே இது பண்ணுவோம்.
சபாஷ்.
வெளிநாடுகள்லேருந்து வந்தாலுமே கூட பண்ணுவோம். ஸோ இதில் வந்து மனித இனத்துக்கு பா ஒரு காட்டப்படுகிற ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு திட்டம் இது. இது வந்து உலகளவில் எந்த நாட்டிலுமே இல்லாத ஒன்று. அந்த வகையில் இது வரைக்கும் ஒரு மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இதில் பயன்பட்டுருக்காங்க. நேற்றுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த ஒரு லட்ச ரூபாங்கிறது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா ஒரு சில விபத்துகள் ஒரு லட்ச ரூபாயை தாண்டிய செலவுக்கு போகுது, அதனால் கொஞ்சம் கூடுதலாக தந்தால் நல்லாயிருக்கும் நாங்கள். அந்த வகையில் இப்போ அது ரெண்டு லட்சமாக உயர்த்துவதற்கு ஏற்கனவே முதல்வர் அவர்கள் இந்த துறைக்கு அறிவுறுத்தி அந்த வகையில் சட்டமன்றத்தில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டோம். அந்த துறை சார்ந்த அந்த இதில் மானிய கோரிக்கையில் அறிவிப்பு வெளியிட்டோம். அப்போ வந்து ஒன்று வந்து ரெண்டாக்கி தருவோம்னு சொன்னோம். அது நேற்றைக்கு அரசாணை போட்டு நேற்றிலிருந்து அதை அமல்படுத்தியிருக்கிறோம். நேற்றைக்கிலிருந்து எங்கேயாவது விபத்து நேர்ந்தால் அது ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இலவசமாக பயன்படுத்திக்கலாம், உடனடியாக பயன்படுத்திக்கலாம்.
உடனடியாக அமலுக்கு வந்துடும்.
எந்த மருத்துவமனையில் எடுத்துகிட்டு போய் சேர்த்தாலும். மொத்தம் அந்த பேனலில் இருக்கிற மருத்துவமனைகள் எழுநூற்றி இருபத்தி ஒரு மருத்துவமனைகள் இருக்குது. இந்த எழுநூற்றி இருபத்தி மூணு மருத்துவமனைகள்லையும் அதை பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி நேற்றுக்கு இந்த ரெண்டு லட்ச ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இது ஒரு பெரிய அளவில் மக்களுக்கு பயன் தந்து கொண்டிருக்கிறது.
இப்போ இந்திய இந்தியாவினுடைய மருத்துவ தலைநகரம்னு சென்னையை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அண்மை காலமாக வட இந்திய சமூக ஊடகங்கள்லாம் வந்து உலகினுடைய மருத்துவ தலைநகரமாக சிங்கப்பூருக்கு இணையாக சென்னை தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு அப்படிங்கிற.
அதாவது இப்போ மருத்துவத்துறையில் இப்போ வேறு நாடுகளை இதிலோட நம்ம தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணவே முடியாது.
ம்
என்னென்னா, நான் வந்து ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து நாடுகளுக்கு போயிருக்கிறேன். என்னுடைய மகனும் கூட லண்டனில் மருத்துவராக என்ஹெச்எஸ்ல பணியாற்றினார். ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ வேலை செய்கிறார். இப்போ அது அங்கெல்லாமே ஒரு எம்ஆர்ஐ எடுக்கணுமோ, ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கணும்னாலோ, இல்லை ஒரு பெட் சிடி எடுக்கணும்னாலும் வாரக்கணக்கில் காத்து நிற்கணும்.
ஆமாம்
பேர் பதிவு பண்ணிட்டு வாரக்கணக்கில் காத்து நிற்கணும். இங்கெல்லாம் அடுத்த மணி நேரத்தில் போய் எவ்வளோ பெரிய ஸ்கேனாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி டாக்டர்ஸ் அப்பாயின்மெண்ட்லாம் பெரிய அளவில் கஷ்டம், பெரிய வளர்ந்த நாடுகள்லையும் கூட. ஆனாலும் இங்கே வந்து தமிழ்நாட்டில் அந்த மருத்துவ கட்டமைப்பு என்பது பெரிய அளவில் இருக்குது. அது இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலிருந்து தான் மருத்துவத்திற்காக வெளிநாடுகளுக்கு சென்ற நிலை இருந்தது.
ஆமாம்
இப்போ ஏறத்தாழ ஒரு நாற்பது நாடுகளை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க மருத்துவத்துக்கு.
அதான்
ம இந்த இப்போ அப்போலோ, இந்த புரோட்டான் அப்போலோ ஒன்று இருக்குது, அதுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு நாடுகள்லேருந்து வராங்க. மியாட்டுக்கு எலும் மரு மருத்துவ சிகிச்சைக்கு ஒரு ஏழு எட்டு நாடுகள்லேருந்து அவங்களோட அவங்க இதுக்கு வராங்க.
இங்கே
இப்போ ஜெம் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர், அதே மாதிரி கோயம்புத்தூரில் இன்னும் நாலஞ்சு கங்கா, இந்த மாதிரி மருத்துவமனைகளுக்கு பிரத்யேக சிகிச்சைகளுக்காக வெளிநாடுகள்லேருந்து வருகிறார்கள். ஆக இப்போ தமிழ்நாட்டுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒன்பது நாற்பது நாடுகளை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து சிகிச்சை பெற்று செல்லுகிற அந்த நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. முதல்வர் அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் ஏ ஏழாம் தேதி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த துறையில் அவர் செயல்படுத்த தொடங்கி இருக்கிற திட்டங்கள் மிகப்பெரிய அளவிலான திட்டங்கள். மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், அதே மாதிரி சமூக அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்டம், அதுக்கப்புறம் வந்து பாதம் பாதுகாப்போம் திட்டம், நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. அதில் ரொம்ப சிறப்பானது பாராட்டும்படியான ஒரு திட்டம் எதுன்னா மக்களை தேடி மருத்துவம். ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நம்முடைய சாமனப்பள்ளி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. அந்த சாமனப்பள்ளியில் இருக்கிற ஒரு கிராமத்து சகோதரிக்கு மருந்து பெட்டகத்தை தந்து அங்கே ஆலமரத்தடியில் மிக எளிமையாக நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் பேசும்போது சொன்னது, இந்த திட்டத்தின்படி ஒரு கோடி பயனாளர்களை சென்றடைய வேண்டும்னார். ஏன்னா அது அந்த திட்டம் அவருடைய இலக்குங்கிறது ஒரு கோடி. அந்த திட்டத்து முதல் பயனாளிக்கு மருந்து பெட்டகம் தந்தவர் அவர் தான். ஐம்பது லட்சமாவது பயனாளிக்கு முதல்வர் அவர்கள் தான் வந்து சித்தலப்பாக்கத்தில் மருந்து பெட்டகத்தை தந்தார். ஒரு அறுபது லட்சமாவது பயனாளிக்கு நானும் துறை சார்ந்த அலுவலர்களும் மதுரையில் இருக்கிற மையிட்டான்பட்டிங்கிற ஊரில் ஒரு ச மூ மூத்தவருக்கு முதியோருக்கு அந்த மருந்து பெட்டகத்தை தந்தோம். எழுபத்தி அஞ்சு லட்சமாவது பயனாளி நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற போதமலையில் ஒரு நல்லம்மாளுங்கிற ஒரு சகோதரிக்கு எழுபத்தஞ்சு லட்சமாவது பயனாளிக்கான மருந்து பெட்டகத்தை தந்தோம். எண்பது லட்சமாவது பயனாளி கோதாமேடு பகுதியில் இருக்கிற ஒரு சகோதரிக்கு, தொண்ணூறு லட்சமாவது பயனாளி விருகம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு இஸ்லாமிய சகோதரிக்கு, ஒரு கோடியே ஓராவது பயனாளிக்கு திரும்பவும் முதலமைச்சரே வந்து திருச்சி சன்னாசிப்பட்டியில் இருக்கிற ஒரு சகோதரிக்கு மருந்து பெட்டகத்தை தந்தார். அப்போ முதலமைச்சர் அவர்கள் ஒரு திட்டத்தை தொடங்கிட்டு இதோட முடிஞ்சிருச்சுன்னு போயிடல. முதல் பயனாளிக்கும் தந்தார், ஐம்பது லட்சமாவது பயனாளிக்கும் தந்தார், ஒரு கோடியே ஓராவது பயனாளிக்கும் தந்தார். அவருடைய இலக்கு ஒரு கோடி பேரை சென்றடைய வேண்டும் என்பது. ஒரு கோடியே ஒன்று இதோட முடிச்சுட்டு அவர் விட்டுட்டு இருக்கலாம். இந்த திட்டத்தை தொடர்ந்து கண்காணித்ததோட விளைவு ஒரு கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சத்தை இதை கிராஸ் பண்ணுறப்ப ஐநா மன்றத்தில் ஐநா சபையின் பொது சபை கூட்டம் வந்து போன செப்டம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க்கில் கூடிச்சு. அந்த கூட்டத்தில் நான் கம்யூனிகபிள் டிசீஸ், அதாவது தொற்றா நோய்களுக்கு எங்கே சிறப்பான மருத்துவம் வழங்கப்படுகிறதுங்கிற மாதிரி அவங்க ஆராய்ந்தப்ப தமிழ்நாடு தான் பெஸ்ட்டாக பண்ணின்னு இருக்கிறாங்க.
ஆமாம்,
இந்த மக்களை தேடி மருத்துவங்கிற இந்த திட்டத்தில் தான் diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis இந்த மாதிரி நோய் பாதிப்புகளுக்கு இங்கே தான் சிறப்பான மருத்துவம் தரப்படுதுன்னு சொல்லி முடிவெடுத்து இதுக்கு வந்து பரி ஒரு விருது அறிவித்தாங்க. அந்த விருதோட பெயர் inter agency task force award அப்படிங்கிற மாதிரி ஒரு விருது அறிவித்து தமிழ்நாடுக்கு அந்த விருது கொடுத்தாங்க.
தமிழ்நாடு அரசு.
இது வரைக்கும் தமிழ்நாடு பெற்ற முதல் விருது, ஐநா சபையின் சார்பில் பெறப்பட்டிருக்கிற முதல் விருது, ஒரு உச்சபட்ச அங்கீகாரம் ஐநா மன்றத்தால் வழங்கப்பட்டிருப்பது என்பது அந்த மக்களை தேடி மருத்துவத்திற்கு தரப்பட்டது. இப்போ அது ஒரு பெரிய அளவிலான மகிழ்ச்சி. அதுக்கு அடுத்து தொடர் நிகழ்வாக போன வாரம் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் நஞ்சனாபுரம்ங்கிற ஒரு கிராமம், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஈரோடு மாவட்டத்திற்கு பல்வேறு பணிகளுக்காக அங்கே வந்தார்கள். அங்கே ரெண்டு கோடியாவது பயனாளிக்கு அவரே வந்து சுந்தராம்பாளுங்கிற ஒரு சகோதரிக்கு ரெண்டு கோடியாவது பயனாளிக்கான மருந்து பெட்டகத்தை தந்தார்.
ரீச் பண்ணியாச்சு.
மருத்துவத்தில் சிறந்து விளங்குகிற நாடுகள்வாங்க. அந்த ஊர்லேயுமே மக்கள் போய் தான் மருத்துவமனைக்கு போகணும்.
ஆமாம்.
ஆனால் மருத்துவர்கள் மக்களை தேடி போய் மருத்துவம் பார்ப்பது என்பது தமிழ்நாட்டில் மட்டுமே சாத்தியமாக இருக்கிற ஒரு விஷயம்.
இல்லை, இந்த திட்டம் வரும்போதே வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணப்பட்டது. ஏன்னா மருத்துவர்கள் போய் வீடு வீடாக போகிறதெல்லாம் சாத்தியமான்னு. ஆனால் கிராமப்புறங்களில், அதுவும் சொன்னால் மலை கிராமங்களில் போய் கூட வந்து முதியவர்களுக்கு சிகிச்சை.
இதில் இப்போ என்னென்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு மலை கிராமங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். அங்கே நடந்து போ போக முடியும். அது மலைகள் ஏறி இறங்கி அந்த மாதிரி போகிற ஊர். ஒரு முப்பது வீடு நாற்பது வீடு இருக்கிற சின்ன சின்ன குட்டி குட்டி கிராமங்கள். இதில் அது வரைக்கும் இது வரைக்கும் நான் ஒரு இரநூத்தி நாற்பது கிராமங்களுக்கு போயிருக்கிறேன்.
ம்
நாளைக்கு கூட திருவண்ணாமலையில் ஒரு திட்டத்தை நானும் மாண்புமிகு அமைச்சர் வேலு அவர்களும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறோம். அது என்னென்னா டூ வீலர் ஆம்புலன்ஸ்.
ம்
அதாவது மலைப்பகுதிகளில் நான்கு சக்கர வாகனங்கள் போக முடியாத இடங்கள்ல இரு சக்கர வாகனத்திலேயே ஆம்புலன்ஸ் ஒன்று பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு அந்த திட்டத்தை நாளைக்கு தொடங்கி வைக்கிறோம்.
ஓ நோயாளியவே.
நோயாளியவே அதை பிக்கப் பண்ணின்னு போகலாம்.
ஓ,
அதை பின்னாடி உட்கார வச்சுன்னு இல்லை, படுக்க வச்சுட்டே போகிற மாதிரியான ஒரு வசதி. அது ஒரு சிங்கிள் பெட்டை வந்து ஒரு இதோட சேர்த்து அதை நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சி வாகனங்களை ஜ ஜமுனாமுத்தூர் ஜவ்வாது மலையில் தொடங்கி வைக்கிறோம்.
இது முன்மாதிரியாக ஏதாவது இதில்?
எங்கேயும் இல்லை, இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். நம்ம தான் அதை டிசைன் பண்ணி வடிவமைச்சது.
ஓ
அந்த திட்டத்தை நாளைக்கு தொடங்கி வைக்கிறோம். இன்னொரு சிறப்பான திட்டம் இதயம் காப்போம்ங்கிறது.
ம்
இந்த இதயம் காப்போம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிராமங்கள்லையோ குக்கிராமங்கள்லையோ மலை கிராமங்கள்லையோ யாராக்காவது நெஞ்சக நோய், அதை மாரடைப்பு மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்தால் அதற்கான அறிகுறிகள் தென்பட்டாலே உடனடியாக அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அந்த கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அதுக்குள்ளே மருத்துவம் பார்க்கணும்.
ம் ஆமாம்.
இப்போ மலை கிராமத்தில் இருக்கிறவங்க இல்லை குக்கிராமத்தில் இருக்கிறவங்கள பெரிய மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வரதுக்கே ஃபோர் நா ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது. இந்த மாதிரியான நிலையில தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி நம்முடைய கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டி மதுக்கரை ஒன்றியத்தில் மலுமிச்சம்பட்டிங்கிற ஊரில் ஒரு திட்டத்தை தொடங்கினோம். அந்த திட்டத்தோட பேர் இந்த இதயம் காப்போம்ங்கிற திட்டம். இது எப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு துணை சுகாதார நிலையங்கள் இருக்கு. ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், ரெண்டும் சேர்த்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மருத்துவ கட்டமைப்புகள் இருக்கு. இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மருத்துவ கட்டமைப்பிலும் இதுக்கு முன்னாடி யாராவது மார்பக இது அதாவது இந்த இருதய பாதிப்புகளோடு யாருக்காவது வந்தால் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே கிடையாது.
இதய பிரச்சனை
அவங்க அதிகபட்சமாக அந்த இதய பாதிப்புக்குள்ளானவர்கள் எங்கே போகணுன்னா தாலுக் ஹாஸ்பிட்டல்ஸ் போகணும், இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு போகணும், இல்லைன்னா வந்து மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இல்லைன்னா மல்டி ஸ்பெஷாலிட்டி போகணும்.
மாவட்ட துணை ம மருத்துவமனை
இந்த மாதிரியான கட்டமைப்புகளுக்கு கிராமத்திலேருந்து போகிறதுக்குள்ளே நீண்ட நேரம் ஆகும். அந்த நாள் தான் இப்போ என்ன பண்ணோம்னா துணை சுகாதார நிலையங்கள் எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூணுனா மேக்சிமம் கிராமங்கள் இருக்குது. ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மேக்சிமம் கிராமங்கள் இருக்குது. இந்த எல்லாமே கிராமத்தில் இருக்கிற மருத்துவ கட்டமைப்பு. இதில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இதய பாதிப்புகளோடு வருபவர்களுக்கு லோடிங் டோசஸ்ங்கிற ஒரு ஸ்கீம் எடுத்துகிட்டு போயிட்டு மாத்திரை வச்சோம்.
ஓ,
மொத்தம் பதினாலு மாத்திரை, ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல், அட்ரோவாஸ்டாட்டின், இந்த மூன்று வகை மாத்திரைகள் உயிர்காக்கும் மருந்துகள்.
உயிர்காக்கும் மருந்து,
இந்த பதினான்கு மாத்திரைகள் ஒரு பேக்கெட்டில் போட்டு அங்கே வச்சோம். இப்போ இந்த யாருக்காவது இந்த இருதய பாதிப்புகளுக்கான முன் அறிகுறிகளோடு வருபவர்களுக்கு இந்த பதினாலு மாத்திரையை கொடுத்து உடனடியாக எடுத்துக்க சொல்லி அவங்கள இமிடியேட்டாக பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைப்பாங்க. அங்கே போய் அவங்க வந்து ஆஞ்சியோ பண்ணுறதோ, ஸ்டண்ட் வைக்கிறதோ, இல்லை பைபாஸ் பண்ணுறதோ, இது மாதிரி ஏதாவது ஒரு ப்ரொசீஜர் பண்ணி அவங்கள காப்பாற்றிடுவாங்க. இந்த மாதிரியான திட்டத்தால் இது வரைக்கும் பன்னெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட உயிர்கள் பா காக்கப்பட்டிருக்கிறது.
காப்
ரெண்டா ரெண்டு வருஷத்தில் பன்னெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இதில் என்னென்னா, நான் எந்த ஊருக்கு போனாலும் சர்ப்ரைஸ் விசிட்னு போகும்போது அந்த மருத்துவமனையில் இந்த லோடிங் டோசஸ் எவ்வளோ பேருக்கு கொடுத்தாங்கன்னு கேட்பேன். ரெண்டு பேர் கொடுத்தோம், மூணு பேர் கொடுத்தோன்னு வாங்க. அவங்க நேம் லிஸ்ட் எடுக்க சொல்லுவேன். ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பேர் எடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன், இத்தனாம் தேதி இந்த மருத்துவமனைக்கு வந்து லோடிங் டோஸ் வாங்கியிருக்கிறீங்க, இப்போ எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, அந்த புண்ணியவான் ஸ்டாலின் நல்லா இருக்கணும் இப்படியே சொல்லுவாங்க. இந்த புண்ணியவான் ஸ்டாலின் நல்லா இருக்கணும், அந்த மகாராஷ்டிரா ஸ்டாலின் நல்லா இருக்கணும். இதுக்கு முன்னாடி எங்கள் ஊர்லலாம் இந்த வசதி இல்லை, இப்போ எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு நர்ஸ் இருக்கிற சாதாரண சுகாதார நிலையத்திலே இந்த மாத்திரை இருக்குது, நாங்கள் இங்கே எடுத்துக்கணும், இங்கேருந்து எங்களை ஒன் not எயிட்டில் இந்த ஊரில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு, டவுன் ஆஸ்பத்திரிக்கு அனுப்புனாங்க, இப்போ நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு பதிமூணாயிரம் பேரோட உயிரை காப்பாற்றிருக்கு இந்த லோடிங் டோசஸ், இதயம் காப்போங்கிற திட்டம். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள், அதாவது பாதம் பாதுகாப்போம் திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், இந்த மாதிரி ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கிறோம்.
ம் கொரோனாவினுடைய இரண்டாவது பேரலைங்கிறதான் வந்து மிக அதிக பாதிப்பு ஏற்பட்டுச்சு. நீங்கள் ஆட்சி பொறுப்புக்கு, நீங்கள் இப்போ பதவி பொறுப்புக்கு வரும்போது அது அப்படியான சூழல் இருந்தது. அப்படியான ஒரு கடுமையான நிலையை வந்து நீங்கள் வந்து கடந்து வந்தீங்க. ஆனால் உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய மருத்துவ சவாலாக எதை பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது மருத்துவ சவால்னா இனிமேல் உலகம் முழுக்கவே இப்போது மருத்துவ பேரிடர் தான், அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதுக்காக ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. நடப்போம் நலம் பெறுவோம்னு ஒரு திட்டத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதல்வர் அவர்களால் இந்த பெசன்ட் நகரில் தொடங்கப்பட்ட திட்டம். அது எப்படின்னா, ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலோட ஜப்பானில் இருக்கிற டோக்கியோவுக்கு ஒரு மருத்துவ பயணம் போயிருந்தோம். அங்கே போயிருந்தப்ப டோக்கியோவில் ஒரு எட்டு கிலோமீட்டர் வாக் பாத் ஒன்று போட்டிருந்தாங்க. அது என்னன்னு கேட்கும்போது இது ஹெல்த் வாக் இது அப்படின்னாங்க. எட்டு கிலோமீட்டர் டெய்லி நடந்தால் மனுஷனுக்கு நல்லதுங்கிறதால அது ஒரு பண்ணியிருந்தாங்க. சரி, அது என்னென்னா அதே மாதிரி நாம் இங்கே தமிழ்நாட்டில் பண்ணலான்னு சொல்லி முப்பத்தெட்டு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு ஹெல்த் வாக் போட்டு ரெண்டு பக்கம் tree plantation, benches, awareness boards, நடந்தால் எவ்வளோ கிலோமீட்டர் நடக்கிறோங்கிற சைன் போர்டு, செல்ஃபி பாயிண்ட்டு இதெல்லாம் வச்சு முப்பத்தெட்டு இடத்துலையும் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த ஹெல்த் வாக் எட்டு கிலோமீட்டருக்கு என்ன காரணம்னா, எட்டு கிலோமீட்டர் நடந்தால் பத்தாயிரம் ஸ்டெப்பு, பத்தாயிரம் அடி எடுத்து வைக்கிற மாதிரி.
ம்
இது ஒவ்வொருத்தருக்கும் மஸ்ட்டுங்கிறது.
ஒரு நாளைக்கு ம்
நோயற்ற வாழ்வுக்கு இது ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது தமிழ்நாட்டில் இன்னைக்கு மிக சிறப்பாக செயல்படுத்தப்படுது. உலகத்திலேயே ஒரே ஒரு இடத்துல தான் டோக்கியோவில் ஒரு பாதை மட்டும்தான் அந்த ஹெல்த் வாக்குன்னு இருந்தது. அதை பார்த்துட்டு வந்து இன்னைக்கு மாண்புமிகு முதல்வருடைய வழிகாட்டுதலோட முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் பண்ணியிருக்கிறோம். பெரிய அள அளவிலான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்ம உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு ரெண்டு விஷயங்கள். ஒன்று உடற்பயிற்சி, ரெண்டாவது நல்ல உணவு பழக்க வழக்கங்கள். இது ரெண்டுத்தை வந்து நம்ம தொடர்ச்சியாக மக்கள் ஃபாலோ பண்ணுறதுங்கிறது நல்லது.
இப்போ கேரளாவிலேருந்து மருத்துவ கழிவுகள் வந்து தமிழ்நாட்டில் கொட்டப்பட்டது ஒரு கேரள நீதிமன்றமே உயர் நீதிமன்றமே கண்டித்து செய்திகள்லாம் வந்திருக்கும். இது போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் எப்படி?
அதான் இது வந்து அதாவது ஒரு தவறான விஷயம். அது கேரளாலேருந்து நமக்கு ஒரு பதிமூணு பார்டரில் எல்லை தொடர்பு இருக்குது. அந்த இடங்கள்ல வந்து இப்போ நம்ம நோய் பாதிப்புகள் வரும்போது மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் உடனடியாக நம்ம அங்கே போய் வரவங்களை வ வ வரவங்களை நம்ம நம்ம அதை வந்து இது பண்ணுறோம்.
இல்லை நம்ம வந்து பயோ வேஸ்ட்டை என்ன பண்ணுறோம்?
திடக்கழிவுகள் மேலாண்மை துறை அதை சரியாக இது பண்ணுறாங்க. இப்போது அங்கேருந்து இதை எடுத்து வந்து கொட்டினதுங்கிறத உடனடியாக இப்போ நம்முடைய மாண்புமிகு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துறையின் அமைச்சர் தங்கம் தென்னரசு அதை கண்டிச்சிருந்தாங்க. இப்போது நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களும் கண்டிச்சிருந்தாங்க. இனிமேல் அது மாதிரி கேரளாவிலிருந்து கழிவுகள் வருமானால் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. சொன்னதோடு மட்டும் இல்லை, இப்போ அங்கிருந்து கொட்டப்பட்ட கழிவுகளை அவர்களின் மூலமே அகற்றப்படுவது என்பது அது மாதிரியான பணிகள் சம்பந்தப்பட்ட துறைகளின் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது.
இப்போ செங்கல்பட்டு தடுப்பூசி மையத்துக்காக இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் கடிதம் எழுதியிருந்தார். அது அந்த தடுப்பூசி மையத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க உலகம் உலகம் முழுக்க பல்வேறு வைரஸ் வைரஸ்கள் பெருகிட்டு இருக்கு, இது வாழ பழகணும் அப்படின்னா அதற்கேற்ப எதிர்ப்பு சக்திகளை இது மாதிரி போன்ற விஷயங்களை உருவாக்கணும். இந்த செங்கல்பட்டு தடுப்பூசி மையத்தினுடைய நிலையும் எவ்வாறு இருக்குது?
இது இது வரைக்கும் நான் ஒரு பத்து பதினஞ்சு தடவை ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசின் அமைச்சரை சந்திக்கிற போதெல்லாம் அந்த கோரிக்கை வச்சு நிற்கிறோம். ஒரு தடுப்பூசி மையம் ஒரு எழுநூறு கோடி ரூபாய் அளவில் அப்போ கட்டி முடிச்சது இப்போ வீணாவே இருக்குது. அதை வந்து பயன்பாட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். அதை தமிழ்நாட்டுக்கு அரசுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் வந்து சிறப்பான வகையில் எடுத்துப்போம்னா அதை அவங்க வந்து செவி சாய்க்கவே இல்லை. குன்னூரில் வந்து ஒரு லோடிங், அதாவது ஒரு பேக்கிங் அண்டு ஃபினிஷிங் சென்டர் ஒன்று இருக்குது. அதையுமே தமிழ்நாடு அரசு கண்ட்ரோலில் கொடுக்கணும்னு சொன்னால் அதுவுமே அவங்க கண் எடுத்துகிட்டு வரல. இப்போ தடுப்பூசிகளை பொறுத்தவரை தாராளமாக அவங்களுக்கு வேறு வேறு பூனேல ஹைதராபாத்லலாம் கிடைக்குது அப்படிங்கிறதால இதை கண்டுக்காம விட்டுட்டாங்க. தொடர்ந்து நாம் அதுக்கான குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ தமிழ்நாடு சுகாதாரத்துறையை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வரக்கூடிய நோ நோயாளிகளாக நீங்கள் யாரை கண்டறிவீங்க? இப்போ நான் இளம் வயது நோயாளிகள், வழக்கமாக இருக்கக்கூடிய நோயாளிகள், இப்போ புதிதாக அதிகமாக வரக்கூடிய
இல்லை, இப்போ இந்த கொரோனாவுக்கு பிறகு கொஞ்சம் இந்த மா இதய பாதிப்புகள் அது மாதிரி இருக்கிறதுங்கிறது உண்மை. அதனால் உயிரிழப்புகளும் அதிகரித்து வருவது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அது உலகம் முழுக்கவே இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் ஒன்று என்னென்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, அரசு மருத்துவ சேவையை ம மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தி கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி வந்து தனியார் மருத்துவ சேவையை தான் அதிகமாக நாடின்னு இருந்தாங்க.
ஆமாம்,
அப்போது மக்களுக்கு வந்து அரசு மருத்துவ நிர்வாகத்தின் மேலே ஒரு பெரிய அளவில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது அப்படியே ரெண்டு மடங்கு மூணு மடங்கு உயர்ந்திருக்கு. உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு முன்னால் தினந்தோறுமான பய பயனாளிகள் வந்து ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் ஒன்பதாயிரத்துக்குள்ளே வரும். இப்போ பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரம் வருது. ஒரு பத்தாயிரம் எண்ணிக்கையில் அதிகரித்திருக்கிறது. அது மாதிரி பெரிய மருத்துவமனைகள் இப்போ மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு இருந்தது, இப்போ நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறா இருக்குது. கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் வந்து இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரமா இருந்தது, இப்போ நாலாயிரம் அளவுக்கு இருக்குது. அது மாதிரி வந்து திருச்சி கியாபே விஸ்வநாதன் மருத்துவமனையில் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் இருந்தது, இப்போ நாலாயிரத்துக்கு மேலே இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே பெரிய மருத்துவமனைகளில் ரெண்டு மடங்கு அப்படியே உயர்ந்திருக்கு. சின்ன அந்த வட்டார மருத்துவமனைகளில் இதுக்கு முன்னாடி முந்நூறு இருந்தால் இப்போ ஐநூறுக்கு மேலே. இந்த இதிலெல்லாம் பிஹெச்சி அடிஷ்னல் பிஹெச்சிலெல்லாம் இதுக்கு முன்னாடி நூறு நூற்றி ஐம்பது இருந்தால் இப்போ முந்நூறு இரநூ இரநூத்தம்பது அந்த அளவுக்கு. ஆக ஒட்டுமொத்தமாகவே இந்த அரசு மருத்துவ சேவையை பயன்படுத்தி கொள்வதற்குரிய அந்த எண்ணம் மக்களிடையே கூடியிருக்கிறது, நம்பிக்கை வளர்ந்திருக்கிறது. அதனுடைய விளைவு இப்போ அரசு மருத்துவ சேவையை முழுமையாக நம்பி வர வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த நடுத்தர மக்கள் அல்லது உயர் வருவாய் பிரிவினர் அந்த ரகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு மருத்துவமனைக்கு போனால் அங்கே சரியான சிறந்த மருத்துவர்கள் இருப்பாங்க, ஆனால் கட்டமைப்பு சரியாக இருக்காதுங்கிற ஒரு ஃபீல் இருந்தது. இன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு இன்னைக்கு ஒரு பதினாறு மருத்துவமனைகளில் பேவார்ட்ஸ் திறந்திருக்கிறோம்.
ஓ,
கட்டண படுக்கை அறைகள் ராஜீவ்காந்தியில் மட்டுமே இருக்கிறது.
ஆமாம்.
இப்போ மதுரையில் இருக்குது, தஞ்சாவூரில் இருக்குது, திருச்சியில் இருக்குது.
ஓ,
இப்போ எல்லா இடத்துலையும் அந்த பேவார்ட்ஸ் திறந்திருக்கிறோம். ஒரு ஆயிரம் ரூபா கட்டினாங்கன்னா ஏசி ரூம், தனியாக ஒரு ரெஸ்ட் ரூம், டிவி, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு சோஃபா செட்டு, அது மாதிரி தனியார் மருத்துவமனைகளை விட கூடுதலான வசதி கூடுதலான வசதிகளோட ஆயிரம் ரூபா சிங்கிள் ரூம், டபுள் ரூம்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைந்த கட்டணத்தில் ஒரு ஐசியூ ஸ்பெசி ஃபெசிலிட்டியோட இப்போ பண்ணியிருக்கிறோம்.
ம். அது தனியார் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய வசதிகள், கூடுதலான வசதிகள். சபாஷ்.
இப்போ நம்ம கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா எழுபது அறைகள் இருக்குது.
ம்
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே ஒரு அரசு மருத்துவமனையில் எழுபது பே வார்டு எங்கேயுமே கிடையாது.
ம்.
எய்ம்ஸில் மட்டும் டெல்லியில் நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்குனாங்க. இங்கே நம்ம எழுபது அறைகள் இருக்குது. பெரிய அளவில் இப்போ பயன்பாட்டில் இருக்குது. மருத்துவத்துறையின் வரலாற்றில் இன்னொரு மகத்தான சாதனை என்பது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை திறப்போம்னு சொல்லி ஒரு நானூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் இன்னைக்கு கட்டி முடிச்சு திறந்து அது ஒரு ஆயிரம் படுக்கைகளுடன் கொண்ட அந்த மருத்துவமனை என்பது மருத்துவ உலகத்திற்கு ஒரு மகத்தான சாதனை, சவால் என்கின்ற வகையில் இன்னைக்கு பெருசாக இருக்குது.
ஆமாம். இல்லை, உள்ளே போய் பார்த்தாலே அது வந்து ஒரு பிரம்மாண்டமான.
அதில் இருக்கிற மருத்துவ உட்கமை உட்கட்டமைப்பு இருக்குல்ல, அதில் இருக்கிற மருத்துவ அதிநவீன மருத்துவ உபகரணங்கள், டபுள் பலூன் எண்டோஸ்கோபின்னு ஒன்று இருக்குது.
ம்
அதாவது சிறுகுடலை ஆராய்ச்சி பண்ணுற அந்த ஆராய்கிற ஒரு மருத்துவ உபகரணம். இது இந்தியாவில் எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லை, இங்கே இருக்குது. அது மாதிரி ஆட்டோ எம்ஆர்ஐன்னு ஒன்று இருக்குது.
ம்
எம்ஆர்ஐ எடுக்கிறதுக்கு அப்போ அவங்க அந்த கன்சோல் ரூம்லேருந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே இந்த இவங்களை இந்த மிஷின் மூலமாகவே பேஷண்ட்டை வந்து திருப்பி படுக்கிறது, உட்கார வச்சு எடுக்கிறது, அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓ,
அந்த இது ஆட்டோ எம்ஆர்ஐ இங்கே மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி அதிநவீன கேத்தலாப் ஒன்றுமே இங்கே மட்டும்தான் இருக்குது. பன்னெண்டு கோடி ரூபாய் செலவிலான ஒரு அதிநவீன கேத்தலாப். இதெல்லாம் வந்து அரசு மருத்துவமனைகள் எங்கேயும் இல்லாதது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஒரு தலைமைச் செயலகத்துக்காக கட்டப்பட்ட மருத்துவமனையை கடந்த கால அரசு காழ்ப்புணர்ச்சி காரணமாக மருத்துவமனையாக மாட்டினாங்க. ஆனாலும் நம்முடைய முதல்வர் அவர்கள் அது மருத்துவமனையாகவே இருக்கணும், அதுக்கு என்ன பேர் வச்சாங்க, ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டின்னாங்க. மல்டி ஸ்பெஷாலிட்டிக்குரிய எந்த தகுதியும் இல்லாத இருந்த நிலையில் ஒவ்வொரு வசதியாக அதில் அந்த பன்னோக்கு வசதிகளை இன்னைக்கு ஏற்படுத்தி தந்துருக்கிறாரு. அந்த வகையில் ஒரு முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் கேன்சர் ரோபோட்டிக் எக்யூப்மெண்ட் ஒன்று அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இது இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று. ஒன்றிய அரசாங்கத்தின் எய்ம்ஸு புதுச்சேரியில் இருக்கிற ஜிப்மரில் மட்டும் இருக்குது. அதுக்கு அடுத்து தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் தான் அந்த ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் முப்பத்தி நாலு கோடி ரூபாயில் இருக்குது. அது முதலமைச்சர் தொடங்கி வச்சாங்க. அதே ஓமந்தூராரில் கருவுற்ற ஓ ஒரு ஓரிரு வார காலங்களிலேயே அந்த கருவின் இருக்கிற தன்மையை தெரிவித்து தெரிந்து கொள்கிற வகையிலான ஒரு ஆய்வக வசதியும் அந்த ஆய்வக வசதியும் இங்கே ஓமந்தூராரில் பண்ணப்பட்டிருக்கு.
இது வெளிநாடுகளில் தான் இருந்தது.
ஆக இந்த ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் அவசர கோலத்தில் அள்ளித்தெளித்த கதையாய் ஒரு மருத்துவ கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற வகையில் அந்த மருத்துவமனை உருவாக்கினார்களே தவிர அதில் எந்த வசதியும் இல்லாமல் இருந்து இப்போ படிப்படியாக அதில் வசதிகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. அந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் அதில் வந்து இந்த டெய்லி புறநோயாளிகள் எண்ணிக்கை வெறும் நானூறு பேர் தான் இந்த ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டிக்கு.
ஆமாம்,
இன்றைக்கி ரெண்டாயிரம் பேர் அளவுக்கு வர்றாங்க. இன்னைக்கு பெரிய அளவில் மருத்துவ சேவையை அங்கேயும் பயன்படுத்தி கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள்.
நீங்கள் கொண்டு வந்த இதுலேயே நான் ரொம்ப ஒரு ஒரு புரட்சிகரமான விஷயமா பார்க்குறது என்னென்னா, அந்த செயற்கை முறை கரு கருவூட்டல் இருக்குல்ல. ஏன்னா அது வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸுக்கும் ஒரு பணக்காரர்களுக்குமான ஒரு சிகிச்சை முறையாக இருந்தது. நேற்றைக்கு ஒரு பெண் வந்து எழுதியிருந்தாங்கன்னா, ஈரோடு மருத்துவமனைக்கு பெருந்துறைக்கு போயிருந்தேன், அங்கே வந்து இந்த மாதிரி இந்த ஒரு திட்டம் இருக்குது, எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அரசு வந்து இப்படி செய்கிறது, ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்குது அப்படிங்கிறது அப்படிங்கிற மாதிரி.
அதாவது செயற்கை கருத்தரித்தல்ங்கிறது இப்போ பெரிய வியாபாரம் ஆயிடுச்சு. இப்போ ஏழை எளியவர்களுக்கும் அந்த மகப்பேறுன்னும் போது ஒரு பெரிய ஆசை தான், எல்லாருக்கும் வாரிசுகள் இருக்கணுன்றது. அதில் நிறைய முறைகேடுகளும் நடக்குது. இந்த ஆட்சி வந்த உடனே ஒரு ஐந்து ஆறு ஆறு மருத்துவமனைகளை மூடி இருக்கிறோம், நிரந்தரமாகவே மூடி இருக்கிறோம்.
ம்
அதில் தப்பு நடந்ததுங்கிறத வச்சு. அப்போ அந்த வகையில் ப முறைகேடுகள் ஏராளமான பொருட்செலவு, ஏழை எளியவர்கள் அதை வந்து பயன்படுத்திக்க முடியாத அளவுக்கான பெரிய அளவில் பொருட்செலவு இருக்குது. இந்த நிலையில் நாம் அது மக்களுக்கு வந்து இலவசமாக பண்ணி தரணுங்கிறதுல நம்ம ரெண்டு இடத்துல பண்ணணும்னு முடிவெடுத்து இப்போ எழும்பூரில் தொடங்கி வச்சுட்டோம். அடுத்து மதுரையில் ரெடியாகிட்டு இருக்கு. முழு அளவில் இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் அங்கே ஒன்று தொடங்க போகிறோம். அடுத்து சேலம், திருச்சி மாதிரியான இடங்கள்லையும் படிப்படியாக தொடங்கி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது முழுமையாக இலவசம்.
ஏன்னா இப்போ இதுவே கூட வேற ரெண்டு மூணு கவர்மெண்ட்ல மும்பையில் அந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துல ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் வாங்கியிருந்தான் பண்ணுறாங்க.
பணம் வாங்கிட்டு பண்ணுறாங்க அரசு மருத்துவம்.
ஆமாம், அரசு மருத்துவமனை அரசு மருத்துவமனையிலே. இங்கே மட்டும்தான் ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் இலவசமாக பண்ணணுன்ற முடிவோடு இப்போ தொடங்கியிருக்கிறோம். முதல்ல பரீட்சார்த்த ரீதியாக இப்போ எழும்பூரில் தொடங்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது மதுரையில் தொடங்க போகிறோம்.
மதுரை
அடுத்தடுத்து அது தொடங்கி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி அரசை குற்றம் சாட்டுவது எதிர்க்கட்சி தலைவருடைய இயல்பாக எடுத்துட்டோம். குறிப்பாக அவர் தொடங்கிய திட்டமான இரண்டாயிரம் மினி கிளினிக் திட்டத்தை இந்த அரசு மூடிவிட்டது, அதனால மக்கள் பயன்பெற முடியாமல் போய்விட்டதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சு
அதாவது அதாவது மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்துவது என்பது இந்த மூணு வருஷத்துல பண்ணியிருக்கிறது உலக சாதனை. நான் சொன்ன மாதிரி இந்த கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை அது ஒன்று மட்டுமே இல்லை, ஐம்பது புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இருபத்தைந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இருபத்தைந்து நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள். இது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு பெரிய விஷயம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்த மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் வெறும் பத்தொம்போது மட்டும்தான் இருந்தது. இப்போ இருபத்தி ஐந்து மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் இன்னைக்கு தரம் உயர்த்திருக்கிறோம். அதுக்கு ஆயிரத்தி பதினெட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னொரு ஆறு ஏழு மாசத்துல இந்த இருபத்தஞ்சுமே பயன்பாட்டுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் டெல்லிக்கு போயிருந்தப்ப அங்கே இந்த கலைஞர் அறிவாலயம் அவர் அலுவலகத்தை திறக்கிறதுக்கு போனாங்க. அப்போ அவரிடத்தில் சொல்லப்பட்டது, டெல்லியில் வந்து மக்கள் அதிகம் கூடுகிற இடங்களில் ஒரு ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக்னு ஒரு மருத்துவமனை இருக்குது, இது வந்து ஒரு சிறந்த அளவில் மக்களுக்கு பயன் தந்து கொண்டிருக்கிறது ஒரு கிளினிக் அப்படின்னாங்க. அவர் உடனே அதை போய் பார்த்தார். நானும் அவரோட போய் அதை பார்த்தோம். பார்த்ததில் என்னன்னா, அந்த ஒரு டாக்டர் அது மாதிரி ஒரு சிறந்த ஒரு ஏசி ரூமோட ஒரு இது இருந்து அதை பார்த்துட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டில் பண்ணலான்னு பட்ஜெட் இங்கே வந்து சட்டமன்றத்தில் நூற்றி பத்து விதிகளை அறிவித்தாங்க. எழுநூற்றி எட்டு இடங்களில் இந்த மருத்துவமனைகள் வரும்னாங்க. அந்த எழுநூற்றி எட்டுங்கிறது இருபத்தோரு மாநகராட்சிகள்லையும் அறுபத்தி மூணு நகராட்சிகள்லையும் எழுநூற்றி எட்டு மருத்துவமனைகள் அமையும்னு சொல்லி நம்முடைய சட்டமன்றத்தில் நூற்றி பத்து விதிகளை அறிவித்தாங்க. அறிவிச்சதுக்கு ஏற்ற மாதிரி ஒரே வருஷத்தில் ஐநூறு இடங்கள்ல கட்டி இங்கிருந்து காணொலி வாயிலாக திறந்து வச்சாங்க. அதுக்கு இந்த ப மருத்துவர் பணியிடங்கள் நியமனம்ங்கிறது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி கலெக்டர் தலைமையில் ஆங்காங்கே ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் பண்ணாங்க. டாக்டர், ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு சுகாதார ஆய்வாளர், ஒரு உதவியாளர், நான்கு பணியிடங்களோட ஒரு மருத்துவமனை ஐநூறு திறந்து இன்னைக்கு பெரிய அளவில் பயன்பாட்டில் இருக்குது. இன்னும் இரநூத்தி எட்டு திறக்கணும், கட்டி முடிச்சிருக்கு. ஹெச்ஆருக்காக வெயிட் பண்ணுறோம், வந்தால் அதை திறந்துருவோம். இதெல்லாமே இப்போ இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் செய்திருக்கிற புதிய மருத்துவ கட்டமைப்புகள். அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி எழுநூறு மருத்துவமனைகளை அவங்க அம்மா கிளினிக்குன்னு தொடங்கினாங்க.
அதான்.
பொதுவாகவே அப்போ அந்த அரசாங்கத்தில் அந்த அம்மா பேரில் திட்டங்களை தொடங்குறதுங்கிறது அவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு பேஷன் மாதிரி. இது அம்மா கிளினிக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தின் ஃபண்டு இருந்து வச்சிருந்தா பிரச்சனை இல்லை.
ஒரு ரூபா கூட தமிழ்நாடு அரசாங்கத்தின் நிதி இல்லை. என்ஹெச்எம் நேஷனல் ஹெல்த் மிஷனோட ஃபண்டு அது அவங்க ஒரு அக்ரிமெண்ட்டோட தராங்க. ஒரு வருஷத்துக்கு இதை நீங்கள் உபயோகப்படுத்தணும், ஒரு வருஷத்துக்கான திட்டம் அது. இது ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு, அதை எடுத்துட்டோம். ஒரு வருஷத்தை முடியாமல் அதை எடுக்கவே இல்லை. ஒரு வருஷம் முடிஞ்சால் தானாகவே அது எக்ஸ்பைரி ஆகிற ஸ்கீம், அது போயிருச்சு. ஒன்றிய அரசு என்ஹெச்எம்ல ஃபண்டு கொடுத்து இது ஒரு வருஷம்னா இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் எடுத்துக்கிறோன்ட்டு நிதி ஆதாரத்தை உருவாக்கி அதுக்கான பணியிடங்களை நீங்கள் உருவாக்கி பண்ணியிருந்தீங்கன்னா சந்தோஷம். அது எதுவுமே பண்ணல, அது போயிடுச்சு. அது போனதுக்கு அது ஏதோ நாங்கள் அம்மா பேரில் இருக்குங்கிறதுக்காக எடுத்துட்டோன்னு குற்றம் சாட்டுறீங்க. இல்லை, இன்னும் கூட அது இருக்குது, அந்த ரூம் இருக்குது, எதுவுமே பண்ணாமல் வச்சிருக்கிறோம். அதை எப்பயாவது ஒரு நாளைக்கு வந்தாருன்னா காட்டலான்னு.
உங்களுடைய நேரத்தை எங்களோட ரொம்ப பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.